புனித அந்தோணியாரை நோக்கி ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அற்புதங்களின் புனிதரே, இழந்தவற்றை கண்டுபிடிக்கும் வல்லமையுள்ளவரே, புனித அந்தோணியாரே, உம்மை பணிந்து வணங்கி இன்று ஜெபிக்க கர்த்தர் எங்களை அழைத்ததற்கு நன்றி செலுத்துகிறோம். பரலோக மன்றாட்டாளரே, இயேசு கிறிஸ்துவின் அன்பார்ந்த சீடரே, ஏழைகளின் துணைவரே, புனித அந்தோணியாரே, உமது வல்லமையான பரிந்துரையை இன்று நாங்கள் தேடுகிறோம். நீர் பூமியில் வாழும்போது நோயாளிகளை குணமாக்கினீர், இழந்தவர்களுக்கு வழி காட்டினீர், துன்பப்படுவோருக்கு ஆறுதல் அளித்தீர். இன்று பரலோகத்தில் இருந்தும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இழந்தவற்றை கண்டுபிடிக்கும் புனிதரே, என் வாழ்வில் இழந்து போன அமைதியை திரும்ப கொண்டு வர உமக்காக பிரார்த்திக்கிறேன். என் குடும்பத்தில் இழந்து போன சந்தோஷத்தை மீண்டும் கொண்டு வர உமது உதவியை நாடுகிறேன். இழந்து போன என் ஆரோக்கியத்தை, என் வேலையை, என் செல்வத்தை, என் நம்பிக்கையை, என் நல்ல பெயரை எனக்கு திரும்ப பெற்று தர உமது பரிந்துரையை வேண்டுகிறேன். அற்புதங்களின் புனிதரே, என் தேவைகளை நீர் அறிவீர். என் இருதயத்தின் வேதனைகளை நீர் புரிந்து கொள்கிறீர். என் கண்ணீரை நீர் பார்க்கிறீர். என் ஜெபங்களை இயேசுவின் திருப்பாதங்களில் கொண்டு சேர்த்து எனக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அந்தோணியாரே, நீர் வாழும்போது கடவுளின் வார்த்தையை வல்லமையுடன் பிரசங்கித்தீர். இன்று எனக்கு கடவுளின் சித்தத்தை புரிந்து கொள்ளும் ஞானத்தை வேண்டி பெற்று தாரும். ஏழைகளின் பாதுகாவலரே, என் நிதி தேவைகளில் எனக்கு உதவி செய்யும். என் கடன்களில் இருந்து என்னை விடுவித்து என் குடும்பத்திற்கு நல்வாழ்வை அளிக்க இயேசுவிடம் எனக்காக வேண்டிக் கொள்ளும். என் வேலையில் வெற்றியை அளிக்கவும், என் முயற்சிகளில் வளத்தை பெருக்கவும், என் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வரவும் கர்த்தரிடம் மன்றாடும். நோயாளிகளின் நண்பரே, என் உடல்நலப் பிரச்சனைகளை கர்த்தரிடம் ஒப்புக்கொடுத்து எனக்காக பரிந்துரை செய்யும். என் நோய்களை குணமாக்கி, என் வலிகளை நீக்கி, என் உடலுக்கு பலத்தை அளிக்க இயேசுவிடம் வேண்டிக் கொள்ளும். என் குடும்பத்தில் உள்ள நோயாளிகளுக்காகவும், என் நண்பர்களுக்காகவும், என்னை நேசிப்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யும். தேடுபவர்களின் வழிகாட்டியே, வாழ்க்கையில் சரியான வழியை தேடி அலைபவன் நான். என் வாழ்வின் திசையை தெளிவாக்க எனக்கு உதவி செய்யும். என் முடிவுகளில் ஞானத்தை அளித்து என் தேர்வுகளில் வழிகாட்டவும். புனித அந்தோணியாரே, நீர் இளம் வயதிலேயே உலக இன்பங்களை துறந்து கடவுளின் வழியை தேர்ந்தெடுத்தீர்.
என் வாழ்விலும் கடவுளை முதலிடத்தில் வைக்கும் வரத்தை எனக்கு பெற்றுத் தாரும். அன்பின் பணியாளரே, என் குடும்பத்தை உமது பாதுகாப்பில் ஒப்புக்கொடுக்கிறேன். எங்கள் வீட்டில் அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் கொண்டு வர கர்த்தரிடம் வேண்டிக்கொள்ளும். எங்கள் குழந்தைகளை நல்வழியில் நடத்தவும், எங்கள் உறவுகளை பலப்படுத்தவும், எங்கள் வாழ்வில் கடவுளின் அன்பை பெருக்கவும் எங்களுக்காக மன்றாடும். சோதனைகளில் துணையாளரே, என் வாழ்வில் நான் எதிர்கொள்ளும் சோதனைகளில் எனக்கு வல்லமை அளிக்க இயேசுவிடம் வேண்டிக்கொள்ளும். என் விசுவாசத்தை பலப்படுத்தி என் நம்பிக்கையை உறுதிப்படுத்தவும். என் எதிரிகளின் தீய சதிகளில் இருந்து என்னை பாதுகாத்து என் வாழ்வில் வெற்றியை அளிக்க கர்த்தரிடம் மன்றாடும். புனித அந்தோணியாரே, என்னை மறந்து விடாதீர்கள். நான் உங்களிடம் கேட்பதை இயேசுவிடம் சொல்லி எனக்கு பெற்றுத் தாரும். என் ஜெபங்கள் கேட்கப்படும்படியாக, என் தேவைகள் நிறைவேறும்படியாக கர்த்தரின் சமூகத்தில் எனக்காக நிற்கும். நீர் எப்போதும் சொல்வது போல், தேடுங்கள், கண்டடைவீர்கள். இந்த வார்த்தையை நம்பி இன்று உம்மை தேடி வந்திருக்கிறேன். மகிமையுள்ள புனிதரே, உமது வாழ்க்கை தியாகத்தின் உதாரணமாக விளங்கியது. உமது வார்த்தைகள் ஆயிரக்கணக்கானோரை இரட்சிப்புக்கு அழைத்தன. உமது அற்புதங்கள் கடவுளின் வல்லமையை வெளிப்படுத்தின. இன்று பரலோகத்தில் இருந்து எங்கள் மீது கருணை காட்டி எங்கள் ஜெபங்களை கேட்டு இயேசுவிடம் எங்களுக்காக பேசி எங்களுக்கு வரங்களை பெற்றுத் தாரும். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தம் எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு எங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்த கடவுளிடம் மன்றாடும். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.